அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது குழந்தைகள் நன்றாக படிக்க, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க, ஞாபக சக்தி அதிகரிக்க ஒரு அற்புதமான ஆன்மீக சூட்சமம், மிக மிக எளிய சூட்சமம் சொல்லியுள்ளேன் இந்த ஆடியோவில். என்ன சூட்சமம்? இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி பத்து வியாழக்கிழமை அந்த அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே இதை செய்யணும். என்ன செய்யணும்? வெள்ளை நிற பூக்கள் கொஞ்சம் வாங்கி வீட்டில் வச்சுருங்க. வீட்டில் வச்சுட்டு அந்த வெள்ளை நிற பூக்களை பிள்ளைங்க கையில் கொடுக்கணும். மாலை ஆறு மணிக்கு மேலே கொடுத்து அவங்களுடைய படிப்பு புத்தக பை இருக்கு இல்லையா, அந்த புத்தக பை மேலே அந்த வெள்ளை நிற பூக்கள் சிறிது தூவி அந்த புத்தக பையை தொட்டு வணங்க சொல்லுங்க. ரொம்ப எளிய சூட்சமம் இது. ஆனால் சரஸ்வதி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும் சூட்சமம். இதற்கு எந்த தீட்டும் நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது, சரிங்களா? வெள்ளை நிற பூக்கள் தூவி புத்தக பையை தொட்டு வணங்க சொல்லுங்க, அல்லது புத்தகத்தை தொட்டு வணங்க சொல்லுங்க. நிச்சயம் கல்வி அறிவு மேம்படும். இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்லி தந்திருக்க சூட்சமம் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஐம்பத்தி நாலு சூட்சமங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் இப்படி நான் சூட்சமம் சொல்லித்தரது வழக்கம், கல்வி வசிய குழு என்ற வாட்ஸ்அப் குழு மூலமாக. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி வசிய குழு ஜனவரி முப்பதாம் தேதி தொடங்குகின்றது. ஐம்பத்தி நாலு நாட்கள் அந்த குழு செயல்படும். அந்த குழுவில் சேரும் அத்துணை குழந்தைகளுக்கும் சிறப்பு சரஸ்வதி மகா பிரார்த்தனையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கல்வி வசிய சொல்லும் வழங்கப்படும். குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கல்வி வசிய குழுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.